ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டு வந்து உலகம் முழுதும் இருக்குது. எல்லா இடத்துல இருந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி சீட்டில் பரிசு கிடைக்க ஏதாவது க்ளூ கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே அந்த லாட்ரியில் பரிசு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அதுக்கு எல்லாருக்கும் பரிசு கிடைச்சிட்றதில்ல. ஒரு சிலருக்கு கிடைக்கிறது, மற்றவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் லாட்ரி சீட்டு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே இருக்குது, லாட்ரியில் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு நிறைய Singapore, Malaysia, Canada, America, London, Dubai இங்கெல்லாம் வந்து லாட்ரி சீட்டு அமோகமாக விற்கிது. அதனால் அங்கேருந்து எனக்கு கால்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏதாவது ஒரு ஐடியா க்ளூ சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களும் கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த லாட்ரியில் பரிசு கிடைக்கணுன்னா லக்கு வேணும். அப்போ லக்கு வேணும் வேணுங்கிறது தெரியுது. அந்த லக்கு நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஜாதகத்தில் தெரியும். ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கிற ஜாதகமாக இருக்கா, இப்போ அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னா அதிர்ஷ்டத்தை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தை இயக்குனா ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அவங்களுக்கும் பரிசுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படின்னா, இப்போ ஒருத்தருடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள்லாம் 27 நட்சத்திரத்தில் சில நட்சத்திரங்கள் சாதகமாக இருக்கும். அந்த மாதிரி நட்சத்திரங்களை இயக்க தெரிஞ்சால் ஆக்டிவேஷன் பண்ணால் நிச்சயமாக அவங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும். அதாவது வருமானங்கிறது வர ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஜாதகத்தில் படி அவர் கஷ்டப்படுறாருன்னா கூட அவருக்கு சாதகமான நட்சத்திரங்கள், அது பணம் வரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்குனார்னா அவருக்கு பணம் கிடைச்சிட்டே இருக்கும். அவருக்கு எப்படியாவது ஏதோ ஒரு வெளியில் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது லாட்ரியில் பரிசு கிடைக்கணுன்னா லாட்ரியிலேருந்து என்ன வரும்? பணம் தானே வருது. அப்போ பணம் கிடைக்கிறதுக்கான நட்சத்திரங்களை வந்து இயக்க தெரிஞ்சால் நம்ம ஜாதகத்தில் அந்த சரியான நட்சத்திரங்களை இயக்கும்போது, ஆக்டிவேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு பரிசு கிடைச்சிருது. ஏதோ ஒரு பரிசு கிடைக்க தான் செய்யும். அந்த மாதிரி சாதகமான நட்சத்திரங்களை எப்படி இயக்குறது? அதுக்கு வந்து பல வழிகள் இருக்குது. நட்சத்திரங்களை இயக்குறதுக்கு எந்த நட்சத்திரத்தை இயக்குனாலும் அந்த நட்சத்திரத்துக்குன்னு சில விதிகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நட்சத்திரங்களை நம்ம இயக்க தெரிஞ்சால் பல இதை வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ஜெயிக்கலாம். அதன்படி பார்க்கும்போது இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கு சாதகமான நட்சத்திரம், பணம் வரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்கணும் அப்படிங்கிறல அவங்க நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க நட்சத்திரத்தில் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறது ஒரு இடங்களும் இடத்தை பற்றின விஷயமும், ஒரு இடத்த வச்சு அவங்களுக்கு அந்த நட்சத்திரத்தை இயக்கலாம். அதுக்கடுத்து அதே போல் சில நம்பர்ஸ் இருக்கும், அந்த நம்பரை வச்சு அவங்களுக்கு வந்து நட்சத்திரங்களை இயக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த பதிவில் வந்து நான் ஒரு இடங்களை சொல்கிறேன். இப்போ ஏன்னா லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த கடை வந்து எந்த அமைப்பில் அந்த இடத்துல அந்த எந்த லொக்கேஷன் எப்படி இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கடையாக அது இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு சில அதிர்ஷ்டமான நம்பர்கள் இருக்கும். அந்த நம்பரு அந்த நீங்கள் வாங்குறது எத்தனை நம்பர் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய அந்த நம்பர் அந்த நீங்கள் வாங்குகிற நம்பருக்குள்ளே இருந்தாலும் அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதை தான் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுன்னா, இப்போ லாட்ரி சீட்டு வாங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹோட்டல் இருக்கிற இடமா பார்த்து அதுக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு இருந்தால் வாங்கலாம். ஹோட்டலு, சாப்பிட்ற இடம், ஏதோ ஒரு கேண்டீனு, இல்லை சின்னதாக ஒரு டீ ஷாப் இந்த மாதிரி இருந்தால் கூட அதுக்கு பக்கத்தில் ரோஹிணி கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அந்த லாட்ரி சீட்டை வந்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பரிசு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க சில பேருக்கு வந்து நான் லாட்ரி சீட்டு வாங்குகிற கடைக்கு பக்கத்தில் அந்த மாதிரி இல்லை, ஹோட்டல் இல்லை, சாப்பிட்ற இடம் இல்லை, கேண்டீன் இல்லை, டீ கடை இல்லைன்னா அடுத்து வந்து பக்கத்தில் பேப்பர் ஷாப்பு, பேப்பர் விற்கிறது, புக் ஷாப்பு, அது புத்தகம் சம்மந்தப்படுற கடைகள். ஏன்னா அந்த மாதிரி கடைகள் உள்ள இடத்துல இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். புக் ஷாப்பு, புக்கு விற்கிற கடை, அதே போல் பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருந்தாலும் சரி, காலேஜ் இருந்தாலும் சரி, அதுக்கு பக்கத்தில் கூட அவங்க வாங்கலாம். அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதுக்கு அடுத்து அதே கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நாங்கள் கடைக்கு பக்கத்தில் புக் ஷாப்பு, பள்ளிக்கூடம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா கோயில் இருக்கிற இடமா பார்த்து வாங்குங்க. கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த பரிசு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, நான் இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்து வாங்க முடியாது, நான் வந்து ஆன்லைனில் வாங்குகிறேன், வீட்டில் உட்காந்துக்கிட்டே வாங்குவேன், எனக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஆன்லைனில் வாங்குறதுக்கு முன்னால் யூடியூப்லேயோ ஏதோ ஒரு நெட்டில் கூகுள்லேயோ ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி வீடியோவை பாருங்கள். அந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கலாம். அதே போல் அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா புக்கு விற்கிற கடை, புக் ஷாப்பு, பேப்பர் விற்கிற கடை, அது இல்லைன்னா அப்புறம் ஸ்கூலு, காலேஜு, இந்த மாதிரி வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்கலாம். அதே போல் கோவில் இருக்கிற இடங்களை பார்த்துட்டு வாங்குறது, கோவிலில் பார்த்துட்டு லாட்ரி சீட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குறது, இது கூட வாங்கலாம். இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னா 100% மிக சரியாகவே இருக்கும். இதை சாதாரணமாக யாரும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம போகிற இடம், வர்ற இடம், நம்ம பார்க்குற இடம் எல்லாமே கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கும். கிரகம் சம்மந்தப்படாமல், நட்சத்திரம் சம்மந்தப்படாமல் நம்ம எதையுமே பார்க்க முடியாது, எந்த இடத்துக்கும் போகவே முடியாது. அந்த உண்மை எல்லாருக்கும் புரிஞ்சாதான் வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம நினச்ச இடத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு வேலையாக போகிறோம், நம்மளுக்கு அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போகிறோம் அப்படின்லாம் கிடையாது. அந்த நட்சத்திரங்களும் கிரகங்களும் மனுஷங்களை ஆட்டி வைக்கும். அதை வந்து யாருக்கும் புரியலை. அதாவது பிரபஞ்சம் நம்மளுக்கு காட்டுற விஷயங்களெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியலை. இந்த அறிவை வந்து ஜோதிடம் வழியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை தான் உங்களுக்கு ஈஸியாக நான் வந்து இதை அப்படியே எடுத்து தனியாக சொல்லி கொடுக்குறேன். இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கே இந்த மாதிரி இடங்கள்லாம் இவ்வளோ இடம் சொல்கிறேன். அது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி கடைகள், அப்படி இல்லைன்னா வீடியோவை கூட பார்க்கலான்னு சொல்கிறேன். அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். ஒரு நட்சத்திரத்துக்கே நான் இவ்வளோ சொல்கிறேன். இப்போ 27 நட்சத்திரத்துக்கே எவ்வளோ விஷயங்கள் சொல்லுவேன். அதே போல் உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நம்பர் பார்த்திங்கன்னா எப்போவுமே 4ஆம் நம்பர் வாங்குங்க. அந்த 4ஆம் நம்பரு வர மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குறதுக்குள்ளே 4ஆம் நம்பரு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா 13ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா 22ஆம் நம்பர், இதில் ஏதோ ஒரு நம்பராவது நீங்கள் வாங்குகிற லாட்ரி சீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி பார்த்தா கூட அதுவும் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான அதுக்காண்டி இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் எனக்கு ஒழுகலை அப்படின்லாம் சொல்லாதீங்க. வாங்கி பாருங்கள். வாங்கி வாங்கி நீங்கள் வேஸ்ட்டாக போகிறதோட குறிப்பிட்ட இந்த நம்பர் நான் சொன்னதுக்கு பிறகு இந்த நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, எதை எதையோ வாங்க போகிறப்ப எப்படியோ வாங்க போகிறப்ப இப்போ இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு 4, 13, 22 இந்த நம்பர்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி பாருங்கள். ஏன்னா இது வந்து நான் ஒரு குழுவாக தான் கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்கிட்ட ஒரு வேளை நீங்கள் ஜாதகம் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு வந்து ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு லாட்ரி யோகம் உங்களுக்கு எப்படி இருக்குது, லாட்ரிக்காக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இது நான் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இருந்தாலும் இந்த நட்சத்திரங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்க முடியும். அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ 27 நட்சத்திரத்துக்கும் இந்த பதிவுகளை போடுவேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக போட்டுட்ருக்கேன். அப்போ இந்த வரிசையில் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு நான் இந்த ரகசியத்தை சொல்லியிருக்கேன். நான் சொல்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நான் வந்து இப்போ இடத்தை சொல்லியிருக்கேன், ஒரு நம்பரை சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் அடுத்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.